அன்பு இல்லாதவன் வாழ்க்கையில் புன்னகை, உற்சாகம் போன்றவை இருக்காது. வன்முறை உள்ள மனம் சண்டையிடாமல் திருப்தி அடையாது. பிறரை துன்புறுத்துவதிலேயே மகிழ்ச்சி காணும். அத்தகைய மனம் ஒருபோதும் நிரந்தர மகிழ்ச்சி அடைய முடியாது. நம் உறவுகள் எல்லாம் உள்ளே விஷத்தன்மை கொண்டவர்களாகவும் வெளியே இனிப்பு பூசப்பட்டவர்களாகவும் இருக்கிறார்கள். நெருப்பில் கை வைக்க அஞ்சும் மனிதன் கோபம் எனும் நெருப்பில் மட்டும் தைரியமாக கை வைக்கிறான். தேடு, கண்டுபிடி, பல தவறுகள் நிகழும். ஆனாலும் வேறு வழியில்லை. பயிற்சிகளும் தவறுகளும் தான் வழி. மெல்ல மெல்ல தவறுகள் குறையும். மேலும் மேலும் தெளிவு பிறக்கும். இடையில் தொடங்கியதை நிறுத்திவிடாதே. பேசும்போது பயப்படாதே. பயப்படும்போது ஒருபோதும் பேசாதே. அடுத்தவருக்கும் உனக்கும் இருக்கும் உறவு கண்ணாடியை போன்றது. வேலையை வெறுத்துச் செய்பவன் அடிமை, வேலையையே விரும்பிச் செய்பவன் அரசன். இந்த நிமிடம்தான் உண்மை. மற்றவை அனைத்தும் நினைவுகளும் கற்பனையும் தான். யாருடனும் போட்டி போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நீங்கள்தான். நீங்கள் சிறப்பாக செயல்படுகிறீர்கள் என்பதை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். எத்தனை தவறுகள் வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்யாதீர்கள். பயம் தொலைகிற இடத்தில்தான் வாழ்வு தொடங்குகிறது. உண்மை என்பது வெளியில் இருக்கும் ஏதோ ஒன்றை கண்டுபிடிப்பதல்ல, உள்ளுக்குள் இருக்கும் ஒன்றை உணர்வதுதான் உண்மை. நிபந்தனையின்றி உன்னையே கொடுப்பதுதான் உண்மையான அன்பு. உன்னை தவிர வேறு எவராலும் உன்னை தடுக்க முடியாது. உன் வழியில் நீயே குறுக்க நிற்காதே. எதிலும் குதிப்பதற்கு முன்பு இருமுறை யோசி என்று மற்றவர்கள் கூறுவார்கள். முதலில் குதித்துவிடு, அதன் பின்னர் நீ விரும்புகின்ற அளவு யோசி என்று நான் கூறுகிறேன். ஒருவர் தன்னிடமே சமாதானமாய் சுகமாய் இருக்க முடியவில்லை என்றால் யாரிடமும் சமாதானமாய் அமைதியாய் அவரால் இருக்க முடியாது. மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லுவதில் கிடைக்கும் ஆனந்தம் மிகவும் நுட்பமானது. கர்வம் கலந்த ஆனந்தம்தான் அது. உன் அறிவுரையை கேட்பவன் அறியாதவனாகிறான், நீயோ அறிவாளி ஆகிவிடுகிறாய். இந்த உலகில் எல்லோருமே கொடுக்கக்கூடிய, யாருமே பெற்றுக்கொள்ள முடியாத ஒரே ஒரு விஷயம் அறிவுரை மட்டுமே.